மதுரைக்கு ட்ரெயின்ல டிராவல் பண்ணி போறவங்களுக்கும் மதுரையில இருந்து ட்ரெயின்ல டிராவல் பண்ணி வேற எங்கன்னா போறவங்களுக்கும் மதுரை ஜங்ஷன்ல ஒரு சூப்பரான ஃபெசிலிட்டி இருக்கு. அங்க ஒரு ஏசி வெயிட்டிங் ஹால் இருக்கு. அதுல தங்கறதுக்கு ஒன் ஹாருக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அதுக்கப்புறம் வர ஒரு ஒரு ஹாருக்கும் டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அந்த ஹால்ல சிட்டிங் சோஃபா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ்க்கு தனித்தனி பாத்ரூம் அண்ட் டாய்லெட்ஸ் இருக்கு. அங்க ஒரு குட்டி கேன்டீனும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க நம்ம மொபைலும் சார்ஜ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம அங்க ட்ரெயினோட டைம் டேபிள் டிஸ்பிளே ஆயிட்டே இருக்கும். இதுக்கு மேல வசதி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு பக்கத்திலே எக்ஸிக்யூட்டிவ் லான்ச் இருக்கு. அதுல தங்கறதுக்கு ஒன் ஹாருக்கு சிக்ஸ்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அந்த ஏசி ஹால்ல பெட் மாதிரி இருக்க சோஃபாஸ் இருக்கு. Shower facilities, WiFi connection, T V, restaurant இது எல்லாமே அங்க இருக்கு. இந்த ரெண்டு இடத்துலயும் தங்கறதுக்கு நம்ம ட்ரெயினோட பிஎன்ஆர் நம்பரை கொடுக்கணும்.